அகலிகை தலைப்பு. மிதிலை நகரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு அழகான ஆசிரமம் ஒன்றை ராமன் விஸ்வாமித்திரரிடம், ரிஷியே, இந்த ஆசிரமம் யாருடையது என்று கேட்ட முனிவர் சொன்னார், ராமா, இது கௌதம் முனிவருடையது. இவரது மனைவி பெயர் அகலிகை, மிக்க அழகானவள். இவனது அழகு தேவ லோகம் வரை மிக பிரசித்தம். இவள் அழகை கண்ட இந்திரன் கௌதமர் இல்லாத நேரமாக பார்த்து அவருடைய வேஷத்தில் கெட்ட எண்ணத்துடன் வந்து இவளை மானபங்கப்படுத்தி விட்டான். அகலிகையும் இக்கால காரியத்துக்கு ஒத்துழைத்து விட்டாள். இதை அறிந்த கௌதமர் கோபம் கொண்டு, நீ நபும்சகனாய் போவாயாக என்று இந்திரனை சபித்து விட்டார். மனைவி அகலிகையும் அவரது சாபத்துக்கு தப்பவில்லை. இந்திரன் என் வேஷத்தில் வந்துள்ளான் என்று தெரிந்தும் விலகிக் கொள்ளாமல் சிற்றின்பம் அனுபவித்தாய். இனி நீ உருவம் இழந்து உணவின்றி காற்றே உணவாக தூசியின் மேல் படுத்து காலத்தை கழிப்பாய். விஷ்ணு ராமனாக அவதரித்து இப்பக்கம் வருவான், அவனது காலடி கொண்டு அகலிகையின் சாபம் நீக்குவாயாக என்று ராமனை ஆசிரமத்தினுள் வர பணித்தார் விசுவாமித்திரர். இராமனது காலடி பட்டதோ இல்லையோ, அகலியாக் சாபம் நீங்கி எழுந்தாள். இராமனை தொழுதாள். தன் கணவர் கௌதமருடன் சேர்ந்தாள். அகலிகை வால்மீகி அகலிகை தூசியோடு தூசியாக கிடந்ததாகச் சொல்கிறார். ஆனால் கம்பரோ அகலிகை கல்லாக கிடந்ததாகச் சொல்கிறார். இன்னொரு விஷயமும் கம்ப இராமாயணம் வால்மீகியிடமிருந்து வேறுபடுகிறது. இந்திரனை கௌதமர் 1000 குறிகளுடன் அலைவாயாக் என்று சபித்ததாக கம்பர் சொல்கிறார். மேலும் ஒரு பாடலை கம்பர் சொல்வதைக் காண்போமா? மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே, உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். கையில் ஏந்திய வில்லினால் அம்பு கொண்டு தாடகியை வாதைத்தான். இப்பொழுது கால்களின் துணையால் அகலிகையின் சாபம் போக்கினான் இராமன் என்று விசுவாமித்திரர் மகிழ்கிறார். இங்கு நாம் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். தாடகை திருந்தவில்லை, எனவே அழிந்தாள். ஆனால் அகலிகை மனதால் தன் தவறை உணர்ந்தவள். எனவே சாபம் நீங்கி நல்வாழ்வு வாழ அவளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. எனவே திருந்தினால் வாழ்வு உண்டு என்பது உண்மைதான். மிதிலை நகரம் நெருங்கிவிட்டது. மிதிலைக் கொடிகள் ராமனை ஒல்லை வா என்று அழைத்ததாம். எதற்கு? எங்கள் சீதாதேவி பாற்கடலிலிருந்து உன்னை பிரிந்து ஏக்கத்தில் உள்ளாள். சீக்கிரம் வந்து அவளை சேர்வாயாக என்பதற்குத்தான் என்று கம்பர் சொல்வது அழகு. மிதிலை நகருக்குள் மூவரும் நுழைந்துவிட்டனர். அழகான நகரம். எங்கும் மாளிகைகள், தெருக்கள் விசாலமாக இருக்கின்றன. ஆனா நடந்து கொண்டிருக்கின்றனர் இராம விசுவாமித்திரர் மூவரும். எங்கும் மங்கள ஒலி. ராமர் அங்கிருந்த மாளிகை ஒன்றின் கன்னி மாடத்தை நோக்கினார். கன்னி மாடத்திலிருந்து அழகிய இரு விழிகள் ராமனை நோக்குகின்றன. யார் அது? சீதைதான். என்ன அரு நலத்தினாள் இணையல் நின்று கண்ணொடு கண் இணை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான். அவளும் நோக்கினாள். உடல் மட்டுமல்ல, உணர்வும் ஒன்றுபடுகிறது. இங்கு இராமருக்கும் சீதைக்கும் சீதை மனத்தால் எண்ணி பார்ப்பதற்கும் அரிதான அழகுள்ளவள் என்று கம்பர் கூறுவது மிக பொருத்தம். பிரிந்தவர் கூடினால் பேசல் வேண்டுமா? வாருங்கள் வாருங்கள் முனிவரே, யார் இந்த வில் வீரர்கள்?
என்று மூவரையும் வரவேற்றார் சனகர். கூட வந்தவர் சதானந்தர், அகலிகையின் மகன். உங்கள் யாகத்தில் கலந்து கொள்ளவே வந்தோம். மேலும் உமது சிவதனுசை காண இவ்வீரன் வந்துள்ளான் என்றார் விசுவாமித்திரர். மிக்க நன்று. வில்லை முடிந்தால் வளைக்கலாம். என் பெண் சீதையையும் தருவேன் என்றார் சனகர். யாகம் முடிந்து பூஜைகள் நிறைவுற்றன. சிவதனுசை பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் சிரமப்பட்டு இழுத்து வந்தனர். வில்லை நான் ஏற்றலாமா? பணிந்தான் ராமன். விசுவாமித்திரர் உத்தரவு தந்தார். சபையில் நல்ல கூட்டம். யாரும் கண்ணசைக்கவில்லை. வானத்தில் தேவர்களும் விஷ்ணு அம்சமான இராமன் சிவதனுசை ஓடிக்கப் போவது எவ்வளவு பெரிய விஷயம் என்று காணக்கூடிவிட்டார்கள். இந்த வில் தட்சயாகத்தின் போது சிவபெருமானால் உபயோகப்படுத்த எடுக்கப்பட்ட ஒன்று. சனக மன்னனின் முன்னோருக்கு சிவனாலேயே வழங்கப்பட்டது. இது எப்படி எடுத்தானாம் ராமன் வில்லை? ஒரு பூமாலையை ஒருவன் எளிதாக எடுப்பது போல எடுத்தானாம். சீதை எனும் பூந்தோடலர் கொம்பினைச் சூட்டிட நீட்டும் ஏடவிழ் மாலை இதென்ன எடுத்தான்? எடுத்தவன் அதனை வாகாக நிறுத்திக் தன் கால் விரலால் தாக்கு கொடுத்து வில்லை வளைத்து நாண் ஏற்றினான். பிறகு நாணை பிடித்து காது வரை இழுத்தான். என்னவாயிற்று? நாணை இழுத்த வேகத்தில் பெரிய இடி போன்ற ஓசையுடன் அயோத்தி வரையில் இந்த ஒலி பரவியது. சபையில் இருந்தவர்கள் மயக்கமடைந்தார்கள். எங்கும் மங்கள சகுனங்கள் தோன்றின. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். என் உயிரான சீதையை இராமனுக்குத் தந்தேன் என்றார் சனகர். விஸ்வாமித்திரர் மகிழ்ந்தார். விரைந்து செல்லும் தூதர்களை அனுப்பி தசரதனை வர செய்வீர் என்றார் விஸ்வாமித்திரர். சனகரும் விரைந்து செல்லும் தூதர்களை பரிசுகளுடன் அயோத்திக்கு அனுப்பினார். தூதர்களும் விரைந்து சென்றார்கள். கண்ணொடு கண்ணோக் கொப்ப வாய்ச்சொற்கள் என்ன பயனுமில் என்றிருந்த சீதைக்கு மிக்க சந்தோஷம். தூதர்கள் காற்றெனப் பறந்து அயோத்தியை அடைந்தார்கள். மன்னார் இராமனுக்கும் மிதிலை அரசர் சனகர் மகள் மைதிலிக்கும் மணம் நிச்சயிக்கப்படப் போகிறது. வில்லை உடைத்து சீதையை அடைந்தான். இராமன் தங்களை உடல் அழைத்து வர அழைப்பு அனுப்பியுள்ளார்கள் என்றார்கள் தூதர்கள். தசரதன் மகிழ்ந்தான். உடன் வசிட்டர், வாமதேவர், மார்க்கண்டேயருடன் மிதிலை நகரம் வந்து சேர்ந்தான். தசரதன் சனகனும் தசரதனும் தழுவிக் கொண்டார்கள். மறுநாள் சபை கூடியது. சனகர் பேசினார். சபையோர்களே, மணம் நடக்கும் முன் பரம்பரையை சொல்ல வேண்டும் என்ற மரபுப்படி எங்களது பரம்பரையைப் பற்றி கூறுகிறேன். நிமி, நிமியின் மகன் மிதி, மிதியின் மகன் சனகன், சனகனின் மகன் உதாவசு, உதாவசுவின் ஒரு மகன் ஹ்ரஸ்வரோமன். இவரது மகன்களில் ஒருவன் நான், இன்னொருவன் என் தம்பி குசத்வசன். இதுதான் எங்கள் பரம்பரை. இன்று மகம் இன்றிலிருந்து 3ஆம் நாள் உத்தர பங்குனி அன்று நிறைந்த நாள். என்னுடைய மகள்களான சீதையையும் ஊர்மிளாவையும் ராம லட்சுமணர்களுக்கு மணம் செய்து வைக்க அந்த நாளே நல்ல நாள். உங்கள் உத்தரவு தேவை என்று சபையை வணங்கினார் சனகர். விஸ்வாமித்திரர் இப்பொழுது பேசினார். நன்று சனகா, நன்று. நல்வார்த்தை சொன்னாய். அதுபோல் உன் தம்பி பெண்களையும் பரத சத்ருக்கனர்களுக்கு திருமணம் செய்து கொடுப்பாயாக.
சனகர் மகிழ்ந்தார். வசிட்டர் சொன்ன தசரத மன்னனின் பரம்பரை அவரது ஞாபகத்துக்கு வந்தது.
பிரம்மா மாசி காச்யபர் விவஸ்வான் மனு, மனுவின் மகள் இக்ஷ்வாகு, இவன் மகன் குஷி, குக்ஷியின் மகன் விகுக்ஷி, பாணன், அனரண்யன், பருது, பருதுவின் மகன் திரிசங்கு, துந்துமாரன், யுவனாச்சவன், மாந்தாதா, சீசந்தி, துருவசந்தி வரிசையில் பரதன், அசிதன், சகரன், இவனது மகன் அசமஞ்சன், இவனது மகன் அம்சுமான். அம்சுமானின் மகன் திலீபன், திலீபனின் மகன் பகீரதன், இவனது மகள் ககுஸ்தன். பின் ரகு, பிரவிருத்தன், சங்கணன், சுதர்சனன், அக்னிவர்ணன், சீக்ரகன், மரு, பிரசுஸ்ருகன், அம்பரீஷன், நகுஷன், யாதி, நாபாகன், அஜன் வரிசையில் அஜனின் மகளே தசரதன், இவனது மகன்களே ராமனும் லட்சுமணனும் ஆவர். இப்படிப்பட்ட வம்சத்தில் தன் பெண்ணை கொடுப்பதில் ஜனகனுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆம், பெண்ணை கொடுக்கும் பொழுது வம்சாவழியை பார்த்தால் தான் மணமாகி செல்லும் பெண்ணின் வாழ்வு வளம் பெறும். இம்மாதிரி இன்றைய கல்யாணங்கள் நடக்காததால் தான் மணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருகின்றன. திருமண ஏற்பாடுகள் சிறப்பாக நடந்தன. எங்கும் மங்கள ஒளி. வீதிகள் நீர் தெளிக்கப்பட்டு வீடுகள் தோறும் வாரை பசங்களும் பாக்கு மரங்களும் கட்டப்பட்டிருந்தன. நகரமாந்தர் ராமன் சீதை திருமணத்தை தங்கள் வீட்டு திருமணமாக எண்ணி எங்கும் குழுமி இருந்தனர். ஓமத்தீ வளர்க்கப்பட்டிருந்தது. சீதை மின்னல் கொடி போல் வந்து நின்றாள். சீதை கையை பிடித்து ராமனின் கையில் வைத்து சனக மன்னர் பேசினார். இந்த சீதை பெரும் பாக்கியவதி, குணசீலி, மண்ணில் கிடைத்தவள், உன் நிழல் போன்றவள், உன்னை இன்று முதல் பிரியாள். இயம் சீதா மம சீதா ஹை தர்ம சரி தவ பிரதிச்ச சைனாம் பத்ரம் தே பாணியம் கருஹ்னித்ய பாணிதா பதில்ரதா மகாபான சாயா இவானுதா லதா என்ற இம்மந்திரம் எல்லா திருமணங்களிலும் இன்றும் சொல்லப்படுகின்றது. பாற்கடலில் பிரிந்த விஷ்ணுவும் லட்சுமியும் இன்று ராமன் சீதையாக அவதரித்து ஒன்று சேர்ந்தனர். லட்சுமணனுக்கு ஊர்மிளையும் பரதனுக்கு மாண்டவியும் சத்ருகனுக்கு ஸ்ருதகீர்த்தியும் மணம் செய்து வைக்கப்பட்டார்கள். எல்லோரும் மகிழ்ந்தார்கள். இராமர் சீதை திருமண கோலத்தை காண தேவர்களும் வந்து விட்டனர். இக்கதையை கேட்டாலும் படித்தாலும் நலன் விளையும். திருமணம் ஆகாத ஆண் பெண்களுக்கு திருமணம் நடக்கும். குறைகள் விலகும். Subscribe பண்ணுங்க,
Subscribe பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.